இது ஒரு காலேஜ் யூனிஃபார்ம் சுடிதார். இது நம்ம வந்து இன்ச்சு டேப்பே இல்லாமல் அளவு சுடிதாரை வச்சு இதை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறது எப்படின்றத தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். சுடிதாரோட அடிப்பகுதியையும் நெஞ்சு பகுதியையும் தான் நம்ம இப்போ அளவாக எடுத்துக்க போகிறோம். நான் அடிப்பகுதியை அளவாக எடுத்துக்கிட்டு அதை வந்து நாலாக மடித்த ப்ளவுஸு நம்ம எப்படி நாலாக மடித்து போடுவோமோ அதே மாதிரி தான் மடித்த பகுதி நம்மளோட இருக்கணும், ஓப்பன் பகுதி எதிரில் இருக்கணும். அந்த மாதிரி சுடிதாரோட ஹைட்டு எவ்வளோ இருக்கோ அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் துணியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நகர்ந்துட்டு போகாமல் இருக்கிற மாதிரி பின் அடித்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ப்ளவுஸு எப்படி ரெண்டாக மடித்து இருக்குமோ அதே மாதிரி ஷோல்டர் பகுதி வந்து ஓப்பனில் இருக்கணும், சரிசமமாக இருக்கணும். நீங்கள் இப்போ வந்துட்டு சுடிதாரை எப்போயுமே நான் உள் பக்கமாக தான் ப்ளவுஸையும் எடுத்துப்பேன். அதே மாதிரி சுடிதாரையும் உள் பக்கமாக எடுத்துக்கிட்டு அளவுக்காக நான் அப்படி தான் எடுத்துப்பேன். உள் சைடு தான் நான் அளவாக எடுத்துப்பேன். அப்போ தான் நம்ம கூட்டியும் வெட்ட வேணாம், குறைச்சியும் வெட்ட வேணாம், சுடிதாரில் இருக்கிற அதே அளவை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்க முடியும். நான் அதை மாதிரி தான் வச்சுக்கிட்டு கழுத்து பகுதியையும் ஆம்கோல் பகுதி, கீழ் இறக்கம் அதெல்லாம் வந்து நான் சுடிதாரில் இருக்கிற அதே அளவு கீழே ஓப்பன் சைடு மட்டும் ஒரு 2 இன்ச்சு அதிகமாக வச்சு கட் பண்ணி எடுத்துங்க. எதுக்காகனா நம்ம மடித்து வச்சு தைக்கும்போது நமக்கு கரெக்டாக வரணும்ல, அதுக்காக நான் பாருங்கள் கழுத்து வந்து நேராக இருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஷோல்டர் அளவு அவ்வளோதான், அப்போ அப்படி தான் கரெக்டாக வரும். நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரியே மார்க் பண்ணி நீங்களும் சாக் பீஸால் மார்க். ஆம்ஹோல் அளவு கட் பண்ணும்போது நெஞ்சு பகுதியை கரெக்டாக வந்து இழுத்து வச்சு கரெக்டாக மார்க் பண்ணி நீங்கள் பாயிண்ட் வச்சு அதுலேருந்து நீங்கள் பென்சிலால் இல்லை சாக் பீஸாலேயோ மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயந்தான் சுடிதாரை மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறது. நான் இப்போ மார்க் பண்ணிட்டேன். இதில் அந்த மார்க்கு எந்தளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, என் கேமராவில் அவ்வளோதான் குவாலிட்டி இருக்குது.
முன் கழுத்து பாகழுத்தும் பின் கழுத்து வந்து ரவுண்டு கழுத்தும் இந்த சுடிதார் வைக்கணும். அதுதான் அந்த யூனிஃபார்மோட ரூல்ஸு. நான் அப்படி தான் முன் கழுத்து வந்து பாகழுத்து மட்டும் வச்சுக்கிட்டு பின் கழுத்தை ரவுண்டு கழுத்தாக நான் கட் பண்ணி எடுத்துக்கினேன். ப்ளவுஸ் எப்படி நம்ம கழுத்து நறுக்கோமோ அதே மாதிரி தான் இதையும் நறுக்கி நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சுடிதாரோட கையை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் எப்படி மடிக்கிறேனோ அதேமாதிரி நம்ம கைக்கு தேவையான அளவுக்கு துணி வந்து நம்ம ஆம்ஹோல் அளவு தான் கொஞ்சம் அகலமாக இருக்கும். அந்த பகுதியில் தான் வந்து நம்ம அளவு எடுத்து அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம துணியை நாலாக ப்ளவுஸ் எப்படி மடித்து எடுக்கிறோமோ அதேமாரி நம்ம மடித்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம சுடிதார் நறுக்கி எடுத்தாச்சு. தேவையான இடத்துல நம்ம அடையாளப்படுத்தி ஷோல்டர்லேயும் அதை நம்ம அடையாளப்படுத்தி எடுத்துக்கலாம். இது தைக்கிறது ரெடி ஆயிடுச்சு.